சொன்ன மாதிரி செம்மையா தூக்கம் வந்துச்சு. ஒரு ஆர்சிபி மேட்ச் மாதிரி விறுவிறுப்பா போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். எடுத்தோடனே வந்துட்டு டொக்கு தான்.
One time they win in Chepauk, that is the biggest achievement. R C B எல்லாம் இங்க பேசவே மாட்டோம்.
ஒன் டைம் நாங்க சேப்பாக்ல வின் பண்ணாலும் CSK six times தோத்துருக்காங்க.
That is your biggest
எங்களுக்கு அதான் matter.
In this season, you have won in seventeen years first match.
அவ்வளவுதான். Yeah, இந்த season we have to speak only about this season.
seventeen years and one season is very different.
We have to speak about this season.
Ayyo.
Yeah, May three வந்துட்டு ரிவெஞ்சுக்குலாம் இல்ல, திரும்பி அகைன் அகைன். இருங்க இருங்க.
Every year same dialogue.
Ah, but no cup.
Again, wait wait wait. Star Star ஸ்போர்ட்ஸ்ல சொல்றாங்க
Jersey இருக்கும், கப் இருக்காது.
இந்த கதையெல்லாம், கப்பு லாலிபாப் இந்த கதையெல்லாம் விட்டுங்க. கம்மியா come to the present, okay? Winning streak இருக்குமா சிஎஸ்கேன்னு? வின்னிங் எப்பயா வின் பண்ணாங்க அவங்க ஸ்ட்ரீக் வைக்கிறதுக்கு? வின்னே பண்ணல.
When did you lose continuously a cup? That, that tell me.
You just speak about this season, okay? This seasonல, okay, we win, we lose, everything's there.
வா வா வா.
அப்போ இந்த வருஷம் நீங்க தான் வின் ஆவீங்களா?
ஆ, நாங்க சொல்லல நாங்க வின் பண்ண மாட்டோம் சார். நம்பிக்கை இருக்கு, ஒரு பக்கம் இருக்கும். யா, பட் வின் பண்ணுவோமான்னு சொல்றோம்.
ஓகே ப்ரோ, நல்லா தான் இருந்தது.
நீங்களும் சொல்லுங்க.
Not good but not bad.
சொல்ல முடியாது,
ஏன் எதனால தோத்துறோம்? எதனா ஐடியா இருக்கா?
அது சொல்லக்கூடாது ப்ரோ. இப்பதான் எல்லா இதுக்கும் சொல்றேன், அதை சொல்லக்கூடாது. அவங்க உள்ள கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க, அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. அவங்க ஜெயிக்கும் போது நம்ம குறை சொன்னோமா? இல்ல. அப்ப தோக்கும் போது குறை சொல்லணுமா? சொல்லக்கூடாது.
சப்போர்ட் பண்ணுவோம். நான் அவங்க வந்து ஜெயிப்பாங்க. நம்ம வந்து சப்போர்ட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அவங்க வந்து கண்டிப்பா ஜெயிப்பாங்க. அவங்களால பண்ண முடியும். நம்ம வந்து அவங்க கம்பேக் கொடுப்பாங்க. வெயிட் பண்ணுவோம். ஜஸ்ட் வெயிட்.
இந்த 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 சீசன் நம்மளுக்கு கிடையாதா? போச்சா?
கம்பேக் கொடுக்கலாம் ப்ரோ, ஜெயிக்கலாம்.
அதான் ஒரு வரிசையா ஒரு மேட்ச், இந்த மேட்ச் தோத்துட்டோம். பஞ்சாப் கூட ஓகே பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அவ்வளவுதான். மேல ஆடினாலும்
கஷ்டம் தான். ஆனா அடுத்த வருஷம் இருக்குல்ல, ஒரு நம்மளுக்கு அடுத்தடுத்த வருஷம் வரதா செய்ய போகுது. ஐபிஎல் ஒண்ணு இதோட முடிய போறது இல்லைல்ல, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
ஏய், இந்த வருஷம் யார் ஜெயிப்பா கப்பு? யாரு?
ஜிடி ஆர்சிபி ரெண்டு டீமுக்கும் சொல்லலாம். ஆர்சிபி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மேல வந்துட்டாங்க இப்போ.
ஆ, வாங்க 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 வாங்க.
Sunrisers! Sunrisers!
சரி, சொல்லுங்க.
ஆர்சிபி ஜெயிக்கலாம் ப்ரோ, பதினெட்டு வருஷம் ஆர்சிபி தான்.
ஆமா, ஆர்சிபி தான்.
சரி, ஈசாலா கப் நாமதே அப்படி சொல்லலாம்.
சாரி, ஈசாலா கப் நம்தே தான்,
சரி,
ಈ ಸಲ ಕಪ್ಪು
அவ்வளவுதான்.
எம்ஐ
ಲಾಲಿಪಾಪು.
இல்ல, ஹைதராபாத் பிரியாணி போய் தூ போய் சாப்பிட்டு தூங்கு.
Sunrisers Hyderabad, more five games, five wins. Let's go.
G T
R C B
G T.
G T
ஜிடியா?
Five five it's five. Okay, நீங்க Mi
R C B bro.
R C B lol.
ஒண்ணு இருக்கு.
எம்ஐயா? ஐயோ, fixer, sorry.
ಈ ಸಲ cup.
No.
Lollipop.
ஏய், no lollipop.
சரி, ஏன் Mi?
Yes, we will give lollipop to all
யார்
அது எப்படி
other uh, franchises, okay?
கேட்டது? யாருமே எம்ஐ சொல்லவே இல்லை.
Bro?
M I fixing,
Mi
Mi வரலாம் ப்ரோ.
M I fixing.
அவங்க வந்து அவங்களோட எஃபோர்ட் போட்டு அவங்க வரலாம்.
ப்ரோ
Five.
But
எம்ஐயும் நாங்களும் வந்துட்டு
R C B the winner, guys. Final, okay?
but வந்து Mi எங்களை விட்டுட்டு போயிட்டு
ஆசைப்படுறாங்க கைஸ், அவங்க ஆசைப்படுறாங்க, அதனாலே ஜெயிச்சிருங்க. இதை பாத்துட்டு இருந்தீங்கன்னா விராட் கோலி அவங்களுக்காண்டியா ஜெயிச்சு கொடுத்துருங்க.
எம்ஐ எம்ஐ பத்தி எந்த ஒரு ஐடியா இல்லையா?
எம்ஐ வந்து ஒரு நல்ல எஃபோர்ட் கொடுத்துட்டு இருக்கு. ஒரு சும்மா சொல்ல முடியாது, விட்டுட்டு போயிட்டாங்க விட்டுட்டு போயிட்டாங்களா சொல்ல முடியாது.
இல்ல, எம்ஐ வந்து எங்களுக்கு எங்க கூட நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தோம். சிஎஸ்கே எம்ஐயும் விட்டு
பண்ணாதீங்க.
ஆஹ் விட்டுட்டு போயிட்டாங்க போய் பாருங்க, இப்படி போயிட்டாங்க.
போக கூடாது இல்ல, ஏன் விட்டு போனாங்க? விட்டு போயிருக்க கூடாது, விட்டு போயிருக்க கூடாது. எங்க கூட தான் இருந்தாங்க, ஆனா விட்டு எங்களுக்கு நாலாவது போயிட்டாங்க. அது ரொம்ப தப்பு.
கரெக்ட் கவலைப்படாத,
பட் பரவாயில்ல, ஜெயிக்கட்டும் எம்ஐ.
திரும்ப திரும்ப வரணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்ல நம்ம போக கூடாது அப்படிலாம்.
இப்ப நம்ம அங்க வந்துட்டோம்னா அவங்களும் அங்கேயே வந்துடட்டும், சேர்ந்தே போலாம். அடுத்த வருஷம் சேர்ந்தே வந்து போடலாம். அடுத்தடுத்த வருஷம் அப்படியே சேர்ந்து எம்ஐ அப்படியே ஃப்ரெண்ட்ஸாவே போலாம்.
எல்லாரும் வாங்க.
ஹலோ ஹலோ, சரி நீ- நீங்க ஓகே ஓகே, நான் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் எல்லாரும் வந்து சிஎஸ்கேக்காக வரணும்.
ப்ரோ ப்ரோ அஞ்சு வருஷம்
டைம் வந்து ஸ்டேடியம் பார்த்தேன். ஸோ நான் தான் போச்சு, வின் பண்ணிடுவோம்னு நினச்சேன். கடைசியில் it's okay, fine, but but still C S K forever.
Match எப்படி இருந்துச்சு?
Not bad comparatively. Fielding இன்னைக்கு சூப்பராக இருந்தது. ஸோ
பேட்டிங் அவ்வளவா
பேட்டிங் அவ்வளோ இல்லை. ஸோ நம்ம தோத்ததுக்கு காரணம் பேட்டிங் கொஞ்சம் நல்லா இல்லாதனால.
மேபி லைன் அப் அவ்வளோவா எதுவும்.
ரன்ஸ் அதிகமாக எடுத்துருக்கலாம், ஒரு முப்பது ரன் அதிகமாக இருந்தா டப்புன்னு.
ஆ யா, லாஸ்ட் அந்த லாஸ்ட்
தொடர்ந்து அவுட் ஆயிட்டே இருந்தாங்க.
ஆமா, அது மட்டும் கொஞ்சம் இருந்தா மேபி ரவுண்ட்ஸ், ஐ மீன் ரன்ஸ்.
அது மே- அது ஃபர்ஸ்ட் சீசன், அதான் சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து தொடர்ந்து ஒரு நாலு விக்கெட் டக்கு டக்கு டக்குன்னு விழுறதுங்கிறது ஒரு காமனான விஷயமா இருக்கு.
ஆமா, அதான் மே இது ஸ்டார்டிங்ல லைன் அப்ஸே சரியில்லை.
ஆ ஓகே.
இன்னைக்குமே சேஞ்சஸ் இருந்ததுனால ஃபர்ஸ்ட் ரஷி இது அவுட் ஆயிட்டாரு. ஸோ மேபி அவரு கொஞ்ச நேரம் இருந்திருந்தா மேபி ரன்ஸ் மேபி அதிகமா இருக்கும்.
மேடம்
மேடம் வந்து
அஜித் வந்ததுல ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஷாக்ல இருக்கா?
ஏகே பார்த்தீங்களா?
ஏகே தான் பார்த்து செம கத்து ஜாலியா இருந்தது.
பார்த்தோம்.
எஸ்கே பார்த்தீங்களா?
ஆ எஸ்கே பார்த்து
ஏன்
எல்லாரையும் பார்த்தா.
பார்த்தோம். ஆ அஜித் தான் கடவுள் தான்.
கடவுளே அஜித்தவா?
நல்லா இருந்ததுண்ணா, எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே, நம்ம
என்ன பிடிச்சிருந்தா, டொனால்ட் ரேஸ் வந்தாரு, நாலு சிக்ஸ் அடிச்சார், பிடிச்சிருந்தது. அப்புறம் ஆயுஷ் மாத்ரே வந்தார், ஆறு ஃபோர் அடிச்சதா சூப்பராக இருந்தது, என்ஜாய் பண்ணேன். டிஜே சன் திடீர்னு வைப் பண்ற மாதிரி சாங் போட்டாரு. அப்புறம் ஏகே சாரை பார்த்தேன், எஸ்கே நான் பார்த்தேன், கீழே நம்ம தலை தோனி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்து வைபா இருந்தேன். புரியல,
எல்லாத்தையும் பார்த்து மேட்ச் வின் பண்ணலன்றாரு.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் சிஎஸ்கே தான், சிம்பிள். இதே பதில் தான்.
ஆனா நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இந்த அஞ்சு வருஷம் அஞ்சு தடவை கப் அடிச்சு கொடுத்தாலும் இந்த மேட்ச் தோத்ததுனால அவ்வளவுதான் சிஎஸ்கே அவ்வளவுதான் நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ் சொல்றாங்க.
அந்த ஃபேன்ஸுக்கெல்லாம் கப் அடிச்சாதான் சிஎஸ்கே சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் கப் அடிச்சாலும் கப் அடிக்கலனாலும் குவாலிஃபை ஆனாலும் குவாலிஃபை ஆனாலும் சிஎஸ்கே தான் சப்போர்ட் பண்ணேன்.
சரி ப்ரோ, ப்ரோ நம்ம தோத்ததுக்கான காரணம் இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்க?
ஜெர்சி ஆக மாட்டேன். சரி, ஜெயிக்க வேண்டிய மேட்ச் இது.
ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான்.
அதான் அந்த வைடு ரெண்டு ஃபோர் கண்டினியூஸாக பத்து ஓவரில் வந்துச்சுல, அது வராமல் இருந்திருந்தோன்னா டெஃபினட்டாக சொல்கிறேன் சிஎஸ்கே தான், அவ்வளோதான்.
ஆ கேட்ச். சரி, அப்போ நம்ம டீம் எல்லாம் கரெக்டாக ஆட்டாங்களா? ஓகே தான். இந்த மேட்ச் கரெக்டாக
ஆயுஷ் மாத்திரை நல்லா தான் ஆடினாரு, நல்லா தான் ஆடினாரு.
அதான் கேட்டேன்.
யங்ஸ்டர் வந்தார், ஆடினா. பிரேவிஸ் வந்தார், நல்லா தான் ஆடினாரு, அவ்வளோதான், போதுமே.
ப்ரோ இன்னைக்கு மேட்ச்
தோனி ஒரு ஃபோர் அடிச்சாரு, போதும்ல? போதாதா? கேப்டன்ஷிப்லாம் நல்லா தான் தல இருக்கு, நல்லா ஃபீல்டிங் செட் பண்றாரு, அது போதும் ப்ரோ.
ஏன் ப்ரோ, ரெண்டாயிரத்தி எட்டுல ஆர்சிபி ஜெயிக்கவே இல்லை, இப்போ ஜெயிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
எஸ்ஆர்ஹெச் இது வரைக்கும் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சதே இல்லை, ஜெயிச்சுட்டாங்க. ருத்ராஜ் இருக்கும்போது இவ்வளோ பிலோ ஸ்கோரு கொடுக்கவே இல்லை.
ம் ம் ம்.
இப்போ தோனி கொடுத்தாரு. என்ன இதை பத்தி என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
டைம், நேரம், அவ்வளவுதான். ஒரு நேரம் அமையலைன்னா அடுத்த சீசன் அமைஞ்சிரும். சிம்பிள், அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். சிம்பிளா முடிச்சிடணும் எல்லாத்துக்குமே. எல்லாத்துக்குமே லாங்கா ஹார்ஷா எடுத்துட்டு போயிட்டு இருந்தா டீப்பான கான்வர்சேஷன், சண்டைகள் வரதான் சான்சஸ் இருக்கு. புரியலண்ணா?
தோல்வினா ஒத்துக்கிட தானே ப்ரோ செய்யணும்.
தோல்வினா ஒட்டுக்காமையா இருக்கேன். நான் நான் இப்ப தோத்து தான் இருக்கேன். நான் சிஎஸ்கே ஜெயிச்சு தான் சுத்திட்டு இருக்கேன். இல்ல இல்ல, ஒத்துக்கு தானே வெளியே வரேன். ஆனா எனக்கு தோனி பிடிக்கும், நான் அதனால மாற மாட்டேன் ப்ரோ. உடனே தோனியை செருப்பால் அடிக்கிறது, அசிங்கப்படுத்துறதுலாம் நம்ம கிடையாது. நம்ம தோத்தான் ஜெயிச்சோம், தோனி தான், சிஎஸ்கே தான்.
கேவலமா விளையாண்டது?
யாரும் கேவலம் இல்லை, எல்லாரும் நல்லா தான் விளையாண்டாங்க.
எந்த பிளேயர் வந்து ஒஸ்டா விளையாண்ட மாதிரி உங்களுக்கு?
இந்த இந்த பதிலுக்கு, இந்த கேள்வி நான் பதில் சொல்ல விருப்பப்படல. எல்லா பிளேயரும் நல்லா தான் விளையாண்டாங்க. ஒரு பிளேயர் இன்கேபிள் கிடையாது. நல்லா விளையாண்டனால தான் பிளேயிங் லெவன்ல அவர் இருக்கார் இருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். எல்லா பிளேயரும் நல்லா தான் விளையாண்டாங்க.
ப்ரோ, இந்த சீசன்ல யார் ஆரஞ்சு கப் வாங்குவாங்க?
ஆரஞ்சு கேப் இப்போ எனக்கு புரியல ஒண்ணு. சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் review போயிட்டு இருக்கு, அதை முடிச்சிட்டு நம்ம பாத்துக்கலாம்.
தலைவா, விராட் கோலி தலைவா.
பாய்.
ஓகே, இப்போ இப்போதைக்கு முடிஞ்சிச்சு சிஎஸ்கே. இதுக்கப்புறம்லாம் கப்பு இந்த சீசன்ல ஓகேவா?
மைக்க வாயில சொல்லுவாரு.
இந்த சீசன்ல கப் யார் அடிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? யார் யாருக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு?
சான்சஸ் எம்ஐ, டிசி.
இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரணும்ல.
தலைவா, இங்க ஒரு டீம் இருக்கும் தலைவா.
எனக்கு தெரியல ப்ரோ. இல்ல இல்ல, இந்த டீமை இழுத்தாலே இந்த டீம் இழுத்தாலே இந்த சட்டை போட்டு கொஞ்சம் கிறுக்குங்க வந்துடுறாங்க.
ப்ரோ, எல்லா டீமுக்கும் சப்போர்ட் பண்ணு ப்ரோ. ப்ரோ, நான் அப்படி கிடையாது ப்ரோ. எல்லா டீமுக்கும் சப்போர்ட் பண்ணு ப்ரோ.
இல்ல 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 இல்ல, சத்தியமா இவ பிராங்கா ஓப்பனா சொல்லிடுறேன் நானு. இந்த பேரை இழுத்தாலே கொஞ்சம் கிறுக்கு பசங்க வந்துடுறானுங்க இங்க.
கரெக்ட் ப்ரோ. சிஎஸ்கேல யாரும் அந்த மாதிரி இல்லைன்றீங்களா?
இப்போ உடனே என்ன சொல்றீங்களா நீங்க?
நாங்க உண்மையா சொல்ல தலைவா, நான் என்ன கேக்குறேன்னா ப்ரோ ஞாபகம் தான் ப்ரோ சொல்றேன்.
இல்ல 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 இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியுது ப்ரோ. ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு ஆங்கர் சொல்லிட்டு போயிட்டாரு, நீங்களும் சொல்றீங்கன்னு தெரிஞ்சிச்சு. நான் கண்டுக்க போறது இல்ல. இந்த நாள் நான் மறந்துடுவேன், அவ்வளவுதான். இப்படி ஒருத்தர் சொன்னா நான் ஞாபகம் வச்சு கூட மாட்டேங்கிறேன். நல்லா சொன்னா ஞாபகம் வச்சுப்பேன், கெட்ட சொன்னா மறந்துடுவேன்.
கோலி நல்லா விளையாடுறாரு.
நல்லா தான் விளையாடுறாரு.
விராட் கோலி. ஆனா நீங்க கப்பு அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
நான் இப்ப அப்படி சொல்லணும்னா என்னோட எனக்கு எனக்கு சரி ஓகே தல, ஆர்சிபி சான்ஸ் இருக்கு தல, ஓகேவா தல?
ப்ரோ, நாங்க ஜெயிப்போம்னு சொல்லு ப்ரோ, சும்மா சொல்லு ப்ரோ. ஆ, அவ்வளவுதான் தல, அவ்வளவுதான் ப்ரோ. ஆ, ஹாப்பி,
அவ்வளவுதானே, ஹாப்பியா தல? ஆனா
கப்பு உங்களுதே.
Thanks தலைவா.
மே மூணு மே மூணா தல?
வெயில் அடிக்கும் ப்ரோ.
சிஎஸ்கே ஃபேண்டா சிஎஸ்கே பத்தி கேக்குறீங்க. சிஎஸ்கே தான் ப்ரோ. உங்களுக்கு ஆர்சிபி ஆர்சிபி தானே?
அவ்வளவுதான் ப்ரோ.
அவ்வளவுதான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா பை பை.
பயந்துட்டீங்க.
நான் எங்க பயப்படுறா?
பைபிள் இல்ல, பைபிள் பைபிள்லாம் இல்ல ப்ரோ, ஜாலியா ப்ரோ.
பயந்துடா ப்ரோ, ஜாலியா பேசிட்டுங்க, அவ்வளவுதான். நம்ம எல்லாரும் அடுத்த வேலையை நம்ம குழப்ப வந்துட்டு போக போறோம்.
ஆ, அடுத்து பெங்களூர்ல ரெண்டு பேரும் review கொடுப்போம் இதே மாதிரி.
இல்லனா இல்லனா ரெண்டு பேரும் review கொடுப்போம்.
அங்க பாருங்க.
எப்பா, நான் பெங்களூருக்கு வரல ப்ரோ, thank you.
ஏன் ப்ரோ பெங்களூர் போக மாட்டீங்களா?
பெங்களூர்லாம் போல தலைவா.
It's okay to be not okay. So அதுதான் அஹ் எனக்கு என்னன்னா, இவங்க அப்படி ஆடி இருக்கலாம், இவங்க அப்படி ஆடி இருக்கலாம்லாம் சொல்றது இல்லை. It's a team work. பிரச்சனை இல்லை, டீம் நல்லா தான் இருக்கு. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் மட்டும் இல்லை, அது மட்டும் தான் இந்த தடவை குறைஞ்சிருக்கு. பட் பரவாயில்ல, எப்பவுமே நம்ம டீம் நம்ம டீம் தானே.
தோனி எடுத்தா அந்த ஃபோர்ஸ் கண்டிப்பா வந்துடும் ப்ரோ. அடுத்த பிளேயர் யாராவது வரும்போது கண்டிப்பா அந்த ஃபோர்ஸ் வந்துடும்.
அவர் வந்து ஹைதராபாத் மும்பை, அதான் பாசமா பேசி எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். இவர் எப்படி சொல்ற இல்ல, இவர் வந்து மும்பையும் ஆர்சிபி அந்த ஃபேனு. ஸோ நான் அப்படி பார்த்தா ஆர்சிபி எவ்வளவோ தடவை கீழே வந்திருக்காங்க. அவங்கள அப்போ நினச்சி பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இப்போ நம்ம அந்த ஃபேன்ஸும் நமக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. ஸோ தோத்தாலும் ஜெயிச்சாலும் It's fine.
இந்த வாட்டி கண்டிப்பா மும்பைக்கு தான் கப்பு கண்டிப்பா.
அப்போ அப்பவுமே சிஎஸ்கே ஆஸ் சிஎஸ்கே ஃபேனா வாவ் தான் நம்ம சியர் அப் பண்ணுவோம். ஏன்னா அப்படிதான் வந்து டீச்சர் கத்து கொடுத்துட்டு போயிருக்காப்புல. யாரு? தோனி அப்படிதானே கத்து கொடுத்துட்டு போயிருக்காப்புல. ஸோ பிரச்சனையே இல்லை.
இன்னும் போல, இங்கதான் இருக்காரு. போனா நல்லா இருக்கும் நான் சொல்றேன்.
ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் வந்து வரி பண்ண வேண்டாம். It's okay to be not okay. நீங்க சரிண்ணா.
Winner
யா, அவ்வளோதான். த- தலை, அவ்வளோதான் தலை.
டேய், தலை பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
எஸ்கே.
ஆ, யா யா எல்லாரையுமே பார்த்தாச்சு. ப- எல்லாருமே பார்த்தாச்சு. அப்படியே ஜாலி தான்.
வைபா இருந்துச்சா?
ஆ, வைபா இருந்தது. அண்ட் தோனி அவருக்கு பார்த்ததுல இன்னும் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரா, ஏன்னா அது ஒரே இடத்துல பார்த்தாச்சு.
ரெண்டு தலையும் ஒரே இடத்துல பாத்துருக்கீங்களா?
எனக்கு அவர் தோனி பார்க்கும்போது எல்லாமே தோத்தாலும் ஜெயிச்சாலும் அப்படியே ஒரு ஷியரங் இருக்கும்ல. ஆனா அதுதான் லாஸ்ட் வரைக்கும் அவர் கேரி பண்றதா கத்துட்டு இருக்கேன். That's fine, super ஆக்சுவலா.
ஓகே, இந்த சீசன்ல இப்போ நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஓகே, அது சேட் நியூஸ் தான். இப்போ இந்த சீசன்ல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
நான் ஒன்னே ஒன்று தான், ஒன்று சிஎஸ்கே இல்லைன்னா இந்தியா, அவ்வளோதான். அதுக்கு நடுவில் நான்
இந்தியால மும்பை இந்தியன்ஸ், மும்பை இந்தியன்ஸ்.
அதுல நான் பிரிக்க விரும்பல. சிஎஸ்கே இல்லைன்னா இந்தியா தான்.
ஓகே, உங்களுக்கு எதனா ஒரு ஐடியா இருக்கும்ல, இந்த இப்போ இது ஓகே, ஆனா கப்பு யாருக்கு அப்படின்னு?
ம் எனக்கு அப்படி எதுவும் சொல்ல வரல. நான் தனியா வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க, இப்ப ஸ்கோர் வச்சு அப்படி எதுவும் சொல்ல வரல. இப்ப இவங்க தோத்துட்டாங்க, ஃபைன். யார் ஜெயிச்சாலும் that's good. அதுல இருந்து நம்ம கத்துக்கிறோம், அவ்வளவுதான், எசன்ஸ் தான்.
அதான் நான் கேட்கிறேன். இப்போ எஃபர்ட் போட்டு ஆர்சிபி மேல வரைக்கும் வந்திருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு.
யா யா கொடுக்கலாம் வந்தா.
இப்போ பஞ்சாப் பஞ்சாபுக்கும்.
ஓகே, எனக்கு என்னன்னா ஆர்சிபிக்கு கூட ஐ ப்ரே நெக்ஸ்ட் ஒரு ப்ரே வா வரலாம் கம்பேக்னா ஆர்சிபி. ஏன்னா விழுந்து வந்திருக்காங்கல்ல, ஸோ it's very powerful.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.